ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. எவ்வளோ நரைமுடி இருந்தாலும் நீங்கள் ஹேர் டையே போடாமல் இதை ஒன் வீக் மட்டும், ஒரே ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா லைவாகவே உங்கள் ரிசல்ட் அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹேர் டை ஆயில் தான். அது மட்டும் இல்லாமல் இது சின்ன குழந்தைகள்லேருந்து நீங்கள் பெரியவங்க வரைக்கும் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். நூற்றுக்கு நூறு வந்து ஹெர்பல் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறனால இந்த ஆயில் வந்து நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ரெடி பண்ணி நீங்கள் பாட்டிலில் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு துளி வந்து உங்களுக்கு முடியல பட்டாலே அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். செம்மையாக வந்து கலரும் வந்து கொடுத்துருக்கு. இந்த ஆயிலை இப்போ நம்ம என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு முக்கியமான பொருளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கருவேப்பிலை தான். கருவேப்பிலையை நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி நல்லா ஈரப்பதம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இந்த இலைகளை மட்டுமே சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம ஆயில் ரெடி பண்ணுறதுனால ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா முடிக்கு வந்து நம்ம கருமைத்தன்மை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மெலனின் சத்துக்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கருவேப்பிலையை நீங்கள் உணவுலையும் அதிகமாக எடுத்துக்கலாம், ஜூஸாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாரத்தில் ரெண்டு முறை இந்த ஆயிலையும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரப்போ நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயத்திலே ரெண்டு வெந்தயம் இருக்குங்க. நாட்டு வெந்தயம் அப்படின்ட்டு தனியாக இருக்கும். இந்த ஹைப்ரிட் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள். இது நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும். இது ஊற வச்சாலுமே ரொம்ப பஃபியாக வராமல் ஒரு அளவுக்கு தான் நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி இந்த நாட்டு வெந்தயத்தை நல்லா வாங்கிக்கோங்க. நாட்டு வெந்தயம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் வெந்தயமே போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். பிளாக் சீடுன்னு சொல்லுவாங்க, அந்த இதுதான். இது வந்து நம்ம அதே அளவு ஆவரேஜாக ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம கருஞ்சீரகத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி பூ வந்து எடுத்துக்கிறோம். செம்பருத்தி பூ வந்து நல்லா மெலனின் சத்துக்கள் அதிகமாக கொடுக்குங்க. கருஞ்சீரகமும் செம்பருத்தியும் வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக இருக்கும். வெள்ளை முடிங்கிற பிரச்சனையே வந்து எப்போவுமே வராது. இது ஒரே வாரத்தில் உங்களுக்கு நல்லாவே வந்து இளநரையாக இருந்தாலும் சரி முதுநரையாக இருந்தாலும் சரி நல்லா வந்து கருப்பாக்கிரும். ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த கீழே இருக்கிற அந்த காம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பூக்களை மட்டும் பறித்து உள்ளே போட்டுக்கோங்க. நீங்கள் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காய வச்சது எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பவுடர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் செம்பருத்தி பவுடர் ஆயிலில் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி பூவை காய வச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஆறு ஏழு பூ வரைக்கும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம எந்த அளவுக்கு உங்களால் கொஞ்சம் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு பத்து பூ வரைக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் ஒரு சுற்று ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றுனீங்கனாவே ஒரு ந ஒரு அளவுக்கு வந்து பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பராக அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போது அந்த செம்பருத்தியும் சேர்த்து நம்ம அரைச்சதுனால நல்லா கருமை தன்மையாக வந்து கொடுத்துருக்கு. இது நல்லா ஒரு சூப்பராக இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சிங்கனாவே போதும். ரொம்பலாம் நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இந்த மாதிரி தான் வரும் நம்மளுக்கு அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா. வெந்தயம், அந்த கருஞ்சீரகம், கருவேப்பிலை, அடுத்து செம்பருத்தி பூ, இந்த மாதிரி வந்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா இதோட லிக்விட் எல்லாமே ஃபுல்லாக நம்ம ஆயிலில் சீக்கிரமாக இறங்கிரும். நம்ம முழுசாக அப்படியே வந்து சேர்க்குறப்போ கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து அரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டீல் பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இரும்பு பாத்திரம் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு பாத்திரத்தில் கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து ஒரு ஐம்பது நூறு மில்லி அளவுக்கு தான் ஆயில் நான் ரெடி பண்ணுறேன். அதனால் சின்ன பாத்திரமாக வச்சுருக்கேங்க. ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செக்கில் ஆட்டின தேங்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் தலைக்கு தேய்க்கிற எந்த தேங்காய் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த எண்ணெயை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். நூறு மில்லியே சேர்த்துட்டுங்க. இங்கே பாருங்கள், இரநூறு மில்லி இதில் நம்ம கொஞ்சமாக வச்சுட்டு ஒரு நூறு மில்லி சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஆயிலோட நம்ம விளக்கெண்ணெய், ஓகேங்களா, இந்த விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திங்கன்னா போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் இதை கூட சேர்த்துருங்க. இது எதுக்காக இப்போவே வந்து நம்ம இதை சேர்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது ஹீட் பண்ணுறப்போ. அதனால தான் நான் இதில் சேர்த்துறேன். விளக்கெண்ணெய் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் ஸ்கிப் பண்ணாதீங்க. விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துற அளவுக்கு முடி உதிர்வை கட்டுப்படுத்தி ஹீட்டை வந்து நம்மளுக்கு அடக்கி நல்லா முடியை வந்து கருகருன்னு ரெடி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் முடியும் நல்லா வளரும். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாமா? முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். புகை வர மாதிரி பண்ணிடாதீங்க. ரொம்பவுமே பாருங்கள் சிம்மில் போட்டாச்சு. இப்போ இதை ஒரு அளவுக்கு வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ஒரே ஒரு பவுட்ரு மட்டும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது வந்து நம்ம அரைக்கல, அது பவுடராக தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அதனால் அது வந்து கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம இது லைட்டாக சூடாகுது பார்த்திங்களா? சூடானது செகண்டில் நம்ம இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற எல்லா பொருளையுமே இதில் உள்ளே சேர்த்துக்கலாம்.
ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் அப்படியே படிப்படியாக சூப்பராக வந்து கருமையாயிரும். இளநரையெல்லாம் டோட்டலாகவே உங்களுக்கு நல்லா கருப்பாக மாறுற ஒரு அதிசயமாகவே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த ஆயிலு. தலையில் இருக்கிற டோட்டல் பிரச்சனையும் ரெடி பண்ணக்கூடிய ஒரு பொருள்களை தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதில் ரெடி பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து கொதிக்க விட்டிங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்லா ஒரு சூப்பரான கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். இது அப்படியே வந்து நம்மளுக்கு இந்த இது எப்படி ரெடி ஆகிறது தெரியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த சலசலப்பெல்லாம் சுத்தமாக நம்மளுக்கு வந்து அடங்கிரும். அப்போ வந்து நம்ம ஆயில் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இன்னுமே சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு வச்சாலே போதும். இதை அப்படியே நம்ம கொதிக்க விடலாம். பொங்கி வந்துட போதுங்க. பார்த்து சிம்மில் வச்சு இதை அப்படியே கிளறி விட்டிங்க அப்படின்னா நல்லா இந்த லிக்யூட் ஃபுல்லாகவே நம்ம ஆயிலில் இறங்குனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சலசலப்பு நுரையெல்லாம் வந்து அடங்கிரும். ஆயில் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும் நம்மளுக்கு. பாருங்கள், நம்ம போட்ட பொருளெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நம்ம வந்து வறுத்தெல்லாம் போட கிடையாது, அதனால் கொஞ்சம் வேக விடணும். நம்ம பச்சையாக தானே அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் இந்த ஆயிலை வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த குளிர்ச்சி தன்மையெல்லாம் தலையில் சில பேர்த்துக்கு வந்து தலைவலிக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணி தடவையில் உங்களுக்கு வந்து அந்த தலைவலி பிரச்சனை வந்து வராது. அதே மாதிரி இது பத்து வயசுலேருந்து நீங்கள் நூறு வயசு வரைக்கும் இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. முடியே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஆயிலை நீங்கள் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முடி உதிர்வெல்லாம் இருந்துச்சுன்னா நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா ஆயில் வந்து தடவுனா ஃபஸ்ட்டு முடி பூரா கொட்டுதுக்கா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து முடி கொட்டுங்க. நீங்கள் எந்த ஆயில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணாலும் அந்த முடியெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கிற முடி எல்லாமே வெளியே வந்துடும். ஃபுல்லாக உதிர்ந்து புது முடி வந்து முளைக்கிறப்ப தான் இது நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். அதனால் நீங்கள் இது பயப்பட தேவையில்லை. நீங்கள் எந்த ஒரு புதுசாக ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணாலும் நீங்கள் ஆயில் தடவுறப்போ பழைய முடியெல்லாம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கீழே உதிர்ந்ததுக்கு தான் ஆரம்பிக்கும். அது உதிர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் புது முடி வளர்றப்ப தான் உங்களுக்கு நல்லா வந்து கருமையாகவும் நல்லா அடர்த்தியாகவும் இருக்கும். இது நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஒரு ஆயில் வந்து போட்டால் முடி பூரா உதிருதுக்கா, ஒரே வாரத்தில் டோட்டல் முடி உதிருதுன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக முடி உதிர்ந்து தான் உங்களுக்கு முடி வரும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்து நீங்கள் விடாமல் அப்ளை பண்ணிட்டு வாங்க. அந்த ஸ்ட்ரென்த் இல்லாத முடி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து உதிர்ந்துடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு முடி வந்து வளரும். ஓகேங்களா? நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்காக இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்லியிருக்கேன். சரி, ஓகே. இது வந்து இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம இப்படியே விட்டுறலாம். நல்லா வந்து அந்த நுரையெல்லாம் அடங்கி அந்த எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு பொடி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அதை வந்து ஃபைனலாக சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நுரையெல்லாம் அடங்கி அப்படியே கலர் வந்து எப்படி மாறுது பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா நுரையெல்லாம் அடங்கிட்டு அதுக்கப்புறம் அதை நான் அந்த பொருள் எல்லாமே நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஆயில் தனியாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தெரியுதா? சூப்பராக வந்து ஆயில் மேலே வருது பாருங்கள். இந்த மாதிரி அந்த பொருளெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் அது எல்லாம் கீழே போயிடும், எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு மிதங்கி மேலே வரும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக ஆயில் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போது இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே வந்து நம்ம இந்த ஒரு பொடியை வந்து சேர்க்க போகிறோம். என்ன பொடி அப்படின்னு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் பொடியை ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆம்லா பவுட்ருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டு கொதிக்கிறப்பவே இந்த பொடியை சேர்த்து கலந்து விட்டீங்க அப்படின்னா அந்த பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த எண்ணெயில் கலக்கிறப்போ அந்த ஹீட்டுக்கு கரெக்டாக சரியாயிரும். அதனால் நீங்கள் வந்து கொதிக்க வைக்கணும் நெல்லிக்காய் பவுட்ரு புளிச்சு அப்படின்னாலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம கொதிக்கிற எண்ணெயில் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ அந்த ஆயிலில் அந்த பொடி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி கூட அந்த ஆயில் வந்து கொதிச்சுட்டே இருக்குது. ஏன்னா அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூடு வந்து நம்மளுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆறுறதுக்கு இங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுட்டு ஆறி வெளியே வரக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த பொடியை வந்து நம்ம கலந்துட்டோம் அப்படின்னா அந்த பொடி அதுலேயே நல்லா வெந்து அதுக்கப்புறம் ஆயிலும் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். இது அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆற விட்டுறலாங்க. எதுவுமே பண்ண வேண்டாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டோம் அப்படின்னா ஆயில் வந்து நம்மளுக்கு தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா விறு விறு விறுன்னு ஆற விட்டுறலாம். நீங்கள் இரும்பு பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நைட்டு கூட ஃபுல்லாக நீங்கள் அப்படியே இரும்பு பாத்திரத்தில் விட்டுட்டு மறுநாள் நீங்கள் காலையில் கூட இதை ஃபில்ட்ரு பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஆயிலாக கரு கரு கருன்னு கிடைக்கும். இது நல்லா வந்து ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. நிறையா பேர் இந்த ஆயில் வந்து கேட்டுகிட்டே இருந்ததுனால திரும்பவும் இந்த ஆயில் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதே மாதிரி முடி உதிருமா உதிருமான்னு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. முடி கண்டிப்பாக நீங்கள் பழைய முடியெல்லாம் ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருந்தால் உதிர தான் செய்யும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இந்த ஆயிலை வந்து நீங்கள் தேய்க்கலாம். இப்போ ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து இரும்பு சல்லடையும் எடுத்துக்கோங்க.
சுத்தமாக வடிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த ஆயில் சோ நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம ஐம்பது மில்லி போட்டோம் அப்படின்னா அந்த ஐம்பது மில்லி ஆயில் அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை கொஞ்சம் நேரம் இருந்து கூட மறுபடியும் வடிகட்டினீங்கன்னா திரும்பவும் கொஞ்சம் ஆயில் கிடைக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே வந்து தலையில் நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாளாவது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் அந்த அளவுக்கு சூப்பராக கருப்பாக மாறும். இப்போ இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆயில் வந்து நம்ம தேய்க்கிறப்ப எப்பவுமே முடி வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் பாருங்கள், இப்படி வகுந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து கையில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரல்களால் எடுத்து பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள். இது நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க, உடனே ஆயில் தேய்ச்சதே குளிக்கணுமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் குளிக்க தேவையில்லைங்க. எப்பவும் போல் நார்மலாக லைட்டாக நீங்கள் தேய்ச்சிட்டு போய்க்கலாம். டெய்லியுமே குளிக்கிற அன்னைக்கு மட்டும் நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது முடிக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடி நல்லா பஃபியாக நல்லா கரு கரு கருன்னு வளரும். அப்படி இல்லைன்னு அந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. இப்படி நீங்கள் வேர்க்கால்களில் கொடுக்குறப்போ அந்த ஸ்கின் நல்லா ஓப்பன் ஆகி அந்த ஆயில் நல்லா தலையில் இறங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். இது நீங்கள் ஒரு வாரம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஆயிலே வந்து தொடவே மாட்டீங்க. நீங்கள் எந்த ஆயிலுமே அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு ஆயில் யூஸ் பண்ணாலே போதும். பாட்டிலை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. விரல்களால் எடுத்துகிட்டு இப்படி ஃபஸ்ட்டு அந்த வேர்க்கால்களில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குடமுடியெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரிலாம் லைட்டாக வெள்ளை முடி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. நல்லா ஒரு காய்ச்சி நம்ம சேர்க்கறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும் நல்லா கரு கரு கருன்னு வளரும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நீங்கள் குளிக்கிறப்போ மட்டும் இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்து ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சிருங்க. முடி நல்லா இந்த மாதிரி உங்களுக்கும் நல்லா பாருங்கள், நல்லா பஃபியாக கரு கரு கருன்னு இருக்கும். செம்மையாக முடியும் வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.